பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். புனித வேளாங்கண்ணி மாதாவுக்கு நவநாள் ஜெபம் எட்டாம் நாள். ஓ உன்னத கடவுளின் ஆலயமே, ஞானத்தின் இருப்பிடமே, நீர் வாழ்க. ஆதியில் அழியாத கேதுரு மரத்தினால் வாக்குத்தத்த பெட்டகம் செய்யப்பட்டு உள்ளும் புறமும் தங்கத் தகடுகள் போர்த்தப்பட்டிருந்தது. அதுபோன்று உமது திருவுடல் அழியாமையை தரிசித்து கொள்ள இறைவனின் மாட்சி உம்மில் அணிகலனாக விளங்கிற்று. உம்மை கண்டு பூரிப்படைகிறோம். இறைவனுக்கு மகிமை உண்டாகுக என வாழ்த்துகிறோம். மாசும் குறையும் கறையும் இல்லாத அழகு திருவுருவே, மண்ணக வாழ்வின் இறுதியில் விண்ணகத்திற்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட மாதாவே, வழிப்போக்கர்களாகிய எங்களை மறந்து விடாதீர். ஒளியான இறைவனுடன் ஒன்றித்துள்ள விண்சுடரே, இருளில் வாழும் எங்களுக்கு ஒளியை பெற்றுத்தாரும். உலகம் என்ற கடலிலே படகு போன்ற எங்கள் அற்ப வாழ்வு ஆபத்தின்றி கரை சேர்த்திட அருள்வீராக. சிலுவையின் அடியில் இயேசு எங்கள் அனைவரையும் உம் மக்களாக ஒப்படைத்துள்ளார் அன்றோ. அன்பு தாயே, எங்களை ஆதரித்து காப்பாற்றி அருள உம்மை மன்றாடுகின்றோம். இம்மண்ணக வாழ்வில் ஆன்ம தூய்மையும் உடல் ஆரோக்கியமும் பெற்றவர்களாய் விண்ணகத்தில் உம்மோடு என்றென்றும் இறைவனை போற்றிட வரமருள வேண்டுகின்றோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன்.
இனிய உன் நாமம் ஓதிடல் தினமே அனைவரும் மகிழ்வோமே. இனிய உன் நாமம் ஓதிடல் தினமே அனைவரும் மகிழ்வோமே. தாயினும் மேலாம் தாயுமே நீயே தமியோர் திரவியமே. தாயினும் மேலாம் தாயுமே நீயே தமியோர் திரவியமே. அன்பிதே அன்பிதே மாதாம் தன்னலமேயற்ற மாதா. அன்பிதே அன்பிதே மாதா தன்னலமேயற்ற மாதா. தாயினும் மேலாம் தாயுமே நீயே தமியோர் திரவியமே. தாயினும் மேலாம் தாயுமே நீயே தமியோர் திரவியமே. கலைமொழியால் உன்னை துதித்திடல் நாளும் கவலைகள் நீங்குமம்மா. கலைமொழியால் உன்னை துதித்திடல் நாளும் கவலைகள் நீங்குமம்மா. பல வகை பாரும் தெளிவுற தேனும் தெவிட்டா உணவாமே.
பல வகை பாரும் தெளிவுற தேனும் தெவிட்டா உணவாமே. அன்பிதே அன்பிதே மாதா தன்னலமேயற்ற மாதா. அன்பிதே அன்பிதே மாதா தன்னலமேயற்ற மாதா. தாயினும் மேலாம் தாயுமே நீயே தமியோர் திரவியமே. தாயினும் மேலாம் தாயுமே நீயே தமியோர் திரவியமே. பஞ்சமும் நோயும் பசியும் தீர பார்த்திபன் இயேசுவையே. பஞ்சமும் நோயும் பசியும் தீர பார்த்திபன் இயேசுவையே. அஞ்சலி புரிவோம் அம்மா மரியே அனைவரும் துடிப்போமே. அஞ்சலி புரிவோம் அம்மா மரியே அனைவரும் துடிப்போமே. அன்பிதே அன்பிதே மாதாம் தன்னலமேயற்ற மாதா. அன்பிதே அன்பிதே மாதாம் தன்னலமேயற்ற மாதா. தாயினும் மேலாம் தாயுமே நீயே தமியோர் திரவியமே. தாயினும் மேலாம் தாயுமே நீயே தமியோர் திரவியமே. இனிய உன்னாமம் ஓடிதல் தினமே அனைவரும் மகிழ்வோமே. இனிய உன்னாமம் ஓடிதல் தினமே அனைவரும் மகிழ்வோமே.